இந்த சினிமா சம்பந்தப்பட்ட எவனாவது அரசியலுக்கு வந்தான்னு வச்சுக்க, அவனுங்களை அப்படியே விட்டுறணும். அவனுங்களை நாம நோண்டணும், மாசாயிருவானுங்க.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Anna Dravida Munnetra Kazhagam Selvi Jayalalithaa இறந்து போனது பிறகு இந்த கட்சி அவ்வளவுதான் முடிஞ்சு போயிரும், ஏன்னா வாக்கு வங்கி நிறைய இருக்கு அப்படின்னு சில கட்சிகள் கனவு கண்டது.
ம் ம்.
அதை ரகுபதி அவர்கள் சொல்லுகிறார், மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர், அவரை உருவாக்கி விட்டதே அதிமுக தான். ஆகவே இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஒரு ஒற்றை தலைமையில வந்தாச்சு, அது நல்லா இயங்கிக்கிட்டு இருக்கு. பெட்ரோல் விலையை ஏத்துனாங்க, சுங்க கட்டணத்தை ஏத்துறாங்க, சரக்கு மற்றும் சேவை வரி ஏத்துறாங்க, நம்முடைய எண்ணூறு போர்ட்டை வந்து அதானிக்கு கொடுக்கறாங்க, எட்டாயிரத்தி இருநூத்தி ஒன்பது கோடி நம்ம வந்து தேர்தல் பத்திரத்துல வாங்குறாங்க. உச்ச நீதிமன்றம் ஏன்னு கேட்டா ஓடி ஒளியிறாங்க. ஒரு அரசாங்கம் இப்படி பண்ணலாமா?
அதிமுக தரப்புல இருந்து பாஜக எதிர்ப்பு பத்தின ஒரு வார்த்தை கூட வரவே இல்லையே சார்.
தமிழ்நாட்டில் அவர்கள் ஒன்றும் பெரிய இதாக கிடையாது.
ஸ்டாலினே பாஜக மிக கடுமையா எதிர்க்கிறார் சார். ஏன் எடப்பாடி எதிர்ப்பதற்கு என்ன தயக்கம் இருக்கு?
எதிர்கட்சியா இருக்கும்போது எதிர்த்தாரு, ஆளுங்கட்சி ஆகும்போது எதிர்க்கிறாரு. பிறகு எதுக்கு கேலோ இந்தியாவுக்கு வந்து கூட்டிட்டு வந்து மாநாடு நடத்துறீங்க? தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும், பாரதிய ஜனதாவை தவிர எல்லா கட்சிகளுமே இந்த பத்தாண்டு காலத்தில் இவங்க கொண்டு வந்தது ஏதாவது ஒரு திட்டத்தை நீங்கள் சொல்லுங்க.
ம்.
கேட்டா நாங்க வீடு கட்டி கொடுத்தோம், காடு கட்டி கொடுத்தோம், சுடுகாடு தான் இன்னும் கட்டி தரல எல்லாத்துக்குமே. நான் கேட்கிறேன், ஒற்றை மதத்தை வைத்து இந்திய நாட்டினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி பேசுகிறார் என்றால் உடனடியாக அவர் பேரை குறிப்பிட்டல்லவா நீங்கள் அவருக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்கணும். இன்றைக்கு அந்த தேர்தல் ஆணையம் வாய்மூடி மௌனியா இருப்பதற்கு என்ன காரணம்?
தேர்தல் ஆணையத்துக்கு முதுகெலும்பு இல்லைங்கிறீங்களா சார்?
கிட்டத்தட்ட இப்ப அதான சாமி இருக்குது, இப்ப அப்படித்தானே இயங்கிக்கிட்டு இருக்கு.
அதிமுக தலைமைக்கான யுத்தமெல்லாம் இல்லைங்கிறீங்களா சார்?
நூறு சதவீதம் இல்லை. ஆனால் ஒரு யுத்தம் வர வேண்டும் என்று இந்திய நாட்டினுடைய பிரதமர் நினைப்பதாக எல்லோரும் சொல்லுகிறார். ஆனா அதை பத்தி எதுவுமே பேசலையே. அவன்
அதிமுகவுல குழப்பம் வரணும்னு பாஜக நினைக்குதா சார்?
குழப்பம் வரணும்னு நினைக்கல, கட்சியவே கபலீகரம் செய்யணும்னு நினைக்கிறாங்க சார்.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகரும் இபிஎஸ் ஆதரவாளருமாகிய வழக்கறிஞர் திருமிகு அக்னீஸ்வரன் அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
நலமா இருக்கீங்களா சார்? சார், தேர்தல் முடிந்த பிறகு அதிமுக முகாம்ல எந்த ஒரு பெரிய செய்திகளும் வரவே இல்லை. குறிப்பாக ஒரு அமைதியா இருக்கிற மாதிரி தெரியுது. குறிப்பா பாஜகவில் ஒரு நிதி மோசடி தொடர்பாக ஏகப்பட்ட அடிதடி, திமுகவிலையும் உள்ளுக்குள்ள சில மாற்றங்கள்லாம் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து அதிமுக தரப்பு கொஞ்சம் அமைதியா இருக்கிற மாதிரி தெரியுது. என்ன நடந்துகிட்டு இருக்கு அதிமுக முகாமுக்குள்ள?
நாட்டுல உலகத்துல யாரும் அமைதியா இருந்தாலே பிடிக்காது. எதையாவது ஒண்ணு கொளுத்தி போட்டுட்டு போறதுதான் இன்னைக்கு அரசியல் கட்சிகள் செய்ய வேண்டிய வேலை.
சரி.
பனிரெண்டு நாளில் நாலு மரணங்கள் நடந்திருக்குது. காவல் நிலைய மரணங்கள், ஆவடி, செவ்வாப்பேட்டை, விழுப்புரம், மதுரை, பாளையங்கோட்டை. அதை பத்தி சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி பேசியிருந்தால் அடுத்து வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். விக்னேஷ் மரணம் சட்டமன்றத்தில் வந்து தமிழ்நாட்டின் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சிறப்பு தீர்மானம் கொண்டு வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார்.
ம் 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 ம்
அதற்கு பிறகு இந்த அரசு இன்னும் தொடர்ந்து காவல் நிலைய மரணங்கள் இருக்குது, விலைவாசி உயருது, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு.
ம் ம்
அதை பத்திலாம் இல்லாம ஒழுங்கா இருக்கிற அதிமுகவை இல்ல அது நாலா இது பண்ணும், ரெண்டா இது பண்ணும். அவர் சொல்லும் போது இன்னொரு டெக்னிக்கா ஒண்ணு சொல்றாரு,
ஒரு குழப்பம் வருங்கிறாரே சார்.
எதில்தான் குழப்பம் வராமல் இருக்கும்?
ம்
நாம ஒரு சின்ன குடும்பத்திலே குழப்பம் வரதான் செய்யுது. ஆக இந்த குழப்பத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற பேச்சு தான் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுது.
சரி. அதிமுகவுல எந்த குழப்பமும் இல்லையா?
எந்த குழப்பமும் இல்லை. அதுதான் கோர்ட்டு மூலம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் எடப்பாடி பழனிசாமி தாப்பா இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர்னு பொதுக்குழு ரெண்டு தடவை கூட்டி எல்லாம் வந்து ஒரு ஒரு கோபுரம் மாதிரி உட்காந்தாச்சு.
சரி
உட்கார்ந்ததற்கு பிறகு அதிமுகவை வேற யாராவது சொல்லுந்தா பரவாயில்ல,
சார், கோபுரம் மாதிரி உட்காந்தாச்சு சார். ஆனா அதிமுகவுக்கு கும்பாபிஷேகம் நடக்கலையா? அதாவது எந்த ஒரு வெற்றியும் அதிமுகவுக்கு கிடைக்கலங்கிறத எல்லாருடைய பார்வையும் வைக்கிறாங்களே.
சின்னமே கிடைக்காம இருந்தது வந்து பொதுச் செயலாளர் ஆனதற்கு பிறகு ஈரோடு கிழக்குல நாற்பத்தையாயிரம் வாக்குகள் வாங்கி சின்னத்தை மீட்டு களத்துல நின்று தேர்தலை சந்திச்சு தனியா புதிய பொதுச் செயலாளர் மட்டும் இல்ல, புதிய வேட்பாளர்களை கூட புதிய முகத்தை தான் இறக்கி விட்டுருக்கிறாரு. இதுதான் வந்து கும்பாபிஷேகம். வேற என்ன வேணும்?
ஜெயிக்கணும்ல சார்.
கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. எப்படி ஜெயிக்காம போயிருவாங்க? ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செல்வி ஜெயலலிதா இறந்து போனது பிறகு இந்த கட்சி அவ்வளவுதான் முடிஞ்சு போயிரும், அப்படியே என்ன வாக்கு வங்கி நிறைய இருக்கு அப்படின்னு சில கட்சிகள் கனவு கண்டது.
ம் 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 ஓகே.
கழுகார் பறந்தது, எங்கேயாவது பிணம் கிடைக்குமா என்று கழுகுகள் பறக்கும், அது மாதிரி தான். ஆகவே இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஒரு ஒற்றை தலைமையில வந்தாச்சு, அது நல்லா இயங்கிக்கிட்டு இருக்கு. அதை ரகுபதி அவர்கள் சொல்லுகிறார்கள், மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர், அவரை உருவாக்கி விட்டதே அதிமுக தான். இன்னொன்னு சொல்றாரு, ரொம்ப நாசுக்கான ஒரு பதில். என்ன சொல்றாருன்னா, அதை நாங்க பிளவு செய்ய மாட்டோம், பாஜக பிளவு செய்யும். இந்த பேச்சு அது தேவையில்லாதது. அதை தவிர
அண்ணாமலை தான் பேசியிருக்காரே சார் பிரச்சாரத்துல, தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அதிமுக டிடிவி தினகரன் கைகளில் வரும்னு தேனியில பேசியிருக்காரே சார். அதை வச்சுதான் அவர் சொல்லியிருக்காரு
இது வந்து இது எந்த ஜோசியம் அப்படி சொல்லுது?
சார். பாஜக நினைச்சா என்னாலும் பண்ண முடியும் சார். மகாராஷ்டிரால பாத்தீங்களா?
ஆமா, இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போறதை தவிர எதை வேணாலும் பண்ணலாம். ஏன்னா அவங்க அதுதான் அவங்களுடைய நோக்கம். விலைவாசியை ஏத்தலாம், சுங்க கட்டணத்தை ஏத்தலாம். மரியாதைக்குரிய அடல் பிஹாரி வாஜ்பாய் இந்திய நாட்டினுடைய பொன்னான ஒரு பிரதமர், இருபத்தெட்டாயிரம் கோடியை ஒதுக்கி காஷ்மீர் டு கன்னியாகுமரி நல்ல சாலைகளை போட்டார். அது வந்து ஒரு இன்னைக்கும் அந்த சாலைகள் பேசுகிறது, இது வாஜ்பாய் போட்ட ரோடு என்று. ஆனால் அதற்கு பதிலாக இவர்கள் வந்து மீண்டும் பெட்ரோல் விலையை ஏத்துனாங்க, சுங்க கட்டணத்தை ஏத்துறாங்க, சரக்கு மற்றும் சேவை வரி ஏத்துறாங்க, நம்முடைய எண்ணூறு போர்ட்டை வந்து அதானிக்கு கொடுக்குறாங்க, எட்டாயிரத்தி இருநூத்தி ஒன்பது கோடி நாம வந்து தேர்தல் பத்திரத்துல வாங்குறாங்க. உச்ச நீதிமன்றம் ஏன்னு கேட்டா ஓடி ஒளியிறாங்க. ஒரு அரசாங்கம் இப்படி பண்ணலாமா? இவ்வளவு செஞ்சுட்டு
Okay sir, ஓகே சார், பாஜகவை அக்னீஸ்வரன் மிக கடுமையாக எதிர்க்கிறார் சார். ஆனா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் கிட்ட இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே பார்க்க முடியல. சமீபத்துல ராஜஸ்தான்ல ஒரு வெறுப்பு பேச்சு, இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சு மோடி பேசியிருக்காருன்னு எல்லா எதிர்கட்சிகளும் மிக தீவிரமாக எதிர்வினை ஆற்றுனாங்க. அதிமுக தரப்புல இருந்து ஒரு கண்டனம் கூட வரவே இல்லையே சார். இபிஎஸ் அவர்கள் இதை பத்தி பேசவே இல்லையே சார்.
தேர்தல் நேரத்துல அவங்க அவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிடுவாங்க. ஆனா இதை வந்து தடுக்கணும், தவிர்க்கணும். அதே நேரத்துல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கச்சத்தீவை பத்தி திரு அண்ணாமலை தகவல் அறிவு உரிமை சட்டத்துல வந்த போது அவர்களுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லியிருக்கிறார்.
அகில இந்திய அளவுல பாஜக எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு தான் சார் இந்த அரசியலுடைய களமாவே இருக்கு. ஆனாலும் அதிமுக தரப்புல இருந்து பாஜக எதிர்ப்பு பத்தின ஒரு வார்த்தை கூட வரவே இல்லையே சார் எடப்பாடி அவர்கள் வாயில இருந்து.
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் அவர்கள் ஒன்றும் பெரிய இதாக கிடையாது.
ஸ்டாலினே பாஜக மிக கடுமையா எதிர்க்கிறார் சார். ஏன் எடப்பாடி எதிர்ப்பதற்கு என்ன தயக்கம் இருக்கு?
இல்ல இல்ல அவர் எதுக்குறாரு அப்படின்றதுக்காக இல்ல, அவர் எதுக்குறது தான் அவருடைய இது. ஆனா எதிர்கட்சியா இருக்கும்போது எதிர்த்தாரு, ஆளுங்கட்சி ஆகும்போது எதுக்குறாரு. பிறகு எதுக்கு கேலோ இந்தியாவுக்கு வந்து கூட்டிட்டு வந்து மாநாடு நடத்துறீங்க? அவர் தான் மிக்ஜாம் புயலுக்கு காசு தரலையே.
ஒரு பிரதமராக கூப்பிட்டுருக்காங்க சார்.
அப்படின்னா நீ
அரசியல் வேற, அரசு நிகழ்ச்சி வேற இல்ல
அப்படி கிடையாது. நீங்க தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான முன்னுரிமையும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, மிக்ஜாம் புயலுக்கு வர மாட்டேங்கிறீங்க. இதே இது செல்வி ஜெயலலிதா நாட்டில் முதலமைச்சர் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இதே பிரதமர் தானே திரு நரேந்திர மோடி வந்து பார்த்தார்ல, பார்வையிட்டார்ல, குறைந்தபட்ச பணத்தை ஒதுக்குனார்ல. ஏன் இப்போ உங்களால பெற முடியல? முப்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்கீங்கல்ல. ஆக ஆளுகிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், அவர்கள் தான் அதிகமாக மத்திய அரசை எதிர்க்க வேண்டும். இதே எடப்பாடி பழனிசாமி நாட்டில் முதலமைச்சர் இருக்கும்போது திரு மு க ஸ்டாலின் என்ன சொன்னாரு? ஏங்க, அவர் முதுகெலும்பு இல்லாத ஒரு அரசு, இவங்க வந்து அதிமுக கட்சி கட்சியினுடைய தலைவர் வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி சொன்னார்ல, உங்க முதுகெலும்பு இருக்கிற கட்சி.
சார். என்ன சார் லாஜிக்? ஆளுங்கட்சி தான் சார், ஆளுங்கட்சி தான் பாஜக எதிர்க்கணும், எதிர்கட்சி எதிர்க்க கூடாதா என்ன? மக்கள் விரோத சட்டங்கள் பல கொண்டு வந்திருக்காங்க.
இப்ப நீங்க தானே சொன்னீங்க அரசு வேற இது வேற அப்படின்ட்டு.
சரிங்க சார், அரசு
மிக்ஸாம் புயலுக்கு காசு வாங்க வேண்டியது யாரு?
மிக கடுமையா பேசியிருக்காங்களே சார்.
ஆமா,
மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசான்னு எல்லா அமைச்சர்களும் மோடியை மிக கடுமையா பேசுறாங்க, கம்மியா தான் கொடுத்துருக்காங்க.
என்னாச்சு, காசு வந்துருச்சா? சொத்து வரிய திரு எடப்பாடி பழனிசாமி முதுகெலும்பு இல்லாதவர் தான் உயர்த்தினாரா? நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தினாரா? நீங்க முதுகெலும்பு இருக்கிறது ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் நீங்க உயர்த்தி வச்சிருக்கீங்களே. ஒன்னு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தான் இந்த மின் பகிர்மான கழகம் தமிழ்நாடு டிஎன்இபி உருவாகுது சார்.
சரிங்க சார்.
இப்ப இவங்க இவ்வளவு தூரத்துக்கு உயர்த்திட்டு
சார் சிம்பிள் சார், நாங்க வந்து பாஜகவோடு எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு கூட்டணியை முடிச்சுட்டு வந்துட்டீங்க. அதற்கு பிறகு நீங்க வந்து பாஜக மீதான விமர்சனத்தை நீங்க கடுமையா வைக்க மாட்டேங்கிறீங்க. எப்படி வந்து இஸ்லாமியர்கள் உங்களை நம்புவாங்க, எப்படி உங்களை வந்து சிறுபான்மையினர் மக்கள் நம்புவாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் நிறைய வைக்கிறாங்களே சார். ஏன் சார் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஹார்ஷான ஒரு டோன்ல வந்து பாஜக எதிர்க்கல நீங்க.
ஓ அது ஆக்சுவலி எதிர்க்க வேண்டும், அதைத்தான் மக்கள் விரும்புகிறார்கள்.
ம் ம்
ஒரு கட்சியை வந்து இந்த மாதிரி இவங்க எதுக்கல, இவங்க எதுக்காததுனாலேயே இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க, அந்த தோரணையும் தவறு.
இஸ்
சரி, இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யாம இருந்தாங்களே இவ்வளவு நாள், அதுக்காக அப்ப இஸ்லாமியர்கள் பூரா திமுகவுக்கு ஆதரவா வந்துருவாங்களா? அந்த கோணம் தவறு.
ம் ம்
அவர்கள் அளவுக்கு அதிகமாக பேசுகிற போது நாட்டினுடைய பிரதமர் தாலியை பத்தியும் ரெண்டு எருவு மாடு வச்சுதான் ஒரு எருமாடை பிடிங்கி போயிடுவாங்க, உங்களுக்கு இடஒதுக்கீடுலாம் பிடிங்கி உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ஓகே ம் ம் ம்
இதெல்லாம் வந்து பாகிஸ்தான் வந்து நம்முடைய அண்டை நாடு, அண்டை நாடாக இருந்தாலும் நம்மளுக்கு பகைமை நாடு. இந்தியா வளர்ச்சி பாதையை போவதும் பாகிஸ்தான் ஒருபோது விரும்பாத நாடு.
சரி சரி.
அந்த நாடு இப்போ என்ன சொல்றதுன்னா, பாகிஸ்தான்ல இருந்து திரு ராகுல் காந்தியை பிரதமராக துடிக்கிறது. இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? ஒரு இந்த நாட்டினுடைய பிரதமர் ரா ஐபி உளவுத்துறை அப்படி சொல்லிச்சா? அப்படியே சொன்னாலும் நீங்கள் சொல்லலாமா? அப்போ இன்னொன்னு சொல்றாரு, நன்கொடையெல்லாம் வந்து இப்ப இவ்வளவு நாள் வந்து அதானியும் அம்பானியும் எதிர்த்துக்கிட்டு இருந்த ராகுல் காந்தி இப்ப அமைதி ஆயிட்டாரு. காரணம், தேர்தல் நன்கொடை அவங்க வாங்கியிருக்கிறாரு. ஆமா, ராகுல் காந்தியா எண்ணூறு போட்டு அதானிக்கு கொடுத்தாரு. இதெல்லாம் எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ளக்கூடியது? ஆக பதட்டத்துல பேசுறாங்க. அவர்கள் நம்பியது நம்ம வந்து கேதார்நாத் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கேதார்நாத், அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அயோத்தி ராமர், இது அது வந்து அவர்களுக்கு கை கொடுக்கவில்லை.
அயோத்தி ஓகே
அதனால இப்படிலாம் பேசுறாங்கன்னு நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், இவ்வளோ இவ்வளவு பாஜக மிக கடுமையா விமர்சிக்கிறீங்க. ஆனா எடப்பாடி அவர்கள் கிட்ட இருந்து வந்து ஒரு வார்த்தை கூட வரமாட்டேங்குதே சார்.
அப்படிலாம் கிடையாது, அவர் விமர்சிக்கத்தான் செய்கிறார். பாரதிய ஜனதா வந்து நீங்க வந்து அந்த ம மத்தியில பாராளுமன்றத்துக்குள்ள இது பண்ணது வந்து அது வந்து கண்டிக்கத்தக்கது. அதே நேரத்தில் பாதுகாப்பை நீங்க வந்து சிறத்தன்மையோடு உறுதிப்படுத்தணும்.
மோடி இவ்வளவு வெறுப்பு பேச்சு பேசியிருக்காருல, ஏதாவது ஒரு வார்த்தை பேசினாரா எடப்பாடி?
அதற்கு அவர்கள் மக்கள் வாக்களிப்பார்கள், பதில் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் அவங்களுக்கு என்ன சார் இருக்குது? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட சேர்ந்து தானே சார் நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்தாங்க. தனியே நின்று வாங்க சொல்லுங்களேன், ஒரு காலமும் முடியாது.
முடியாதுங்கிறீங்களா?
காரணம், அவங்க வாங்கிய திரு அண்ணாமலை அவர்கள் வாங்கிய அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்துல இருக்கிற திரு அஜய் ஜெயின் அண்டர் செக்ரட்டரி, அப்படி ஒரு ஆளே இல்லை.
ம் ஓகே சார், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எட்டு தொகுதிகள் வரைக்கும் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போக வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ரெண்டாவது இடத்துக்கு பாஜக வந்துருவாங்கிற புள்ளி விவரங்கள்லாம் பலரும் சொல்றாங்களே, நீங்க பா அதை நீங்க பாக்குறீங்களா? அதெல்லாம் நீங்க பாத்தீங்களா?
அதெல்லாம் பார்த்தேன்.
ஆ
அவங்க தேர்தலுக்கு இப்ப நீங்க தேர்தல் நடந்ததற்கு பிறகு தாமரை சார் நீங்க வந்து ரெண்டாவது இடம் மூணாவது இடம்னு சொல்றீங்கல்ல, தேர்தலுக்கு முன்னாடியே அவங்க வந்து பதினெட்டு புள்ளி ஐந்து விழுக்காடு முன்னேறிட்டாங்கன்னா சில அதெல்லாம் கருத்து கணிப்பு தான்.
ம் கருத்து கணிப்பெல்லாம் போட்டாங்க. ம்
ஆனால் கணிப்பு என்பது மக்களினுடைய கணிப்பை கணிக்க மாட்டேங்கிறீங்களே.
ம்
தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும், பாரதிய ஜனதாவை தவிர எல்லா கட்சிகளுமே இந்த பத்தாண்டு காலத்தில் இவங்க கொண்டு வந்தது ஏதாவது ஒரு திட்டத்தை நீங்கள் சொல்லுங்க.
ம்
கேட்டால் நாங்கள் வீடு கட்டி கொடுத்தோம், காடு கட்டி கொடுத்தோம், சுடுகாடு தான் இன்னும் கட்டி தரல எல்லாத்துக்குமே. ஆகவே இந்த இந்த போக்கு என்பது ஒரு திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி காட்டினோம். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நாங்கள் எல்லா மாநில கட்சிகளையும் பிரித்து உடைப்போம் அப்படிங்கிறது வேற.
ஓகே.
ம் ம்
ஆனா காங்கிரஸ் என்ன செஞ்சுச்சுன்னா தொண்ணூத்தி ஏழு முறை மாநில அரசாங்கத்தை கலைச்சிச்சு. இவங்க மாறாக ரெண்டு விதமான யுக்திகளை பாஜக கையாண்டுச்சு.
என்ன கையாண்டாங்க?
என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நீங்க சொத்து அதிகமா சேர்த்துட்டீங்கன்னா அதுல வந்து சொத்து குவிப்பு வழக்குன்னு ஒரு வழக்கு போடுறோம்ல, அதுல வந்து ஒரு சட்ட திருத்தம் பண்றாங்க. அதுல என்னன்னா, அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற முன்னாள் அமைச்சர்களை நீங்க மாநில ஆளுநர்கிட்ட தான் கையெழுத்து வாங்கிட்டு ஒப்புதல் வாங்கிட்டு தான் நீங்க நடவடிக்கை எடுக்கணும்ட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதுவே வேற ஒரு மாற்றமா கொண்டு வர்றாங்க. எதுல? அமலாக்கத்துறை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல அது ஒரு மாற்றம் கொண்டு வர்றாங்க, சிறு திருத்தம். அந்த திருத்தத்துல எந்த முதலமைச்சரையும் நீங்கள் கைது செய்யலாம். அதுலதான் அரவிந்த் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரான் இவங்கெல்லாம் போறாங்க.
ஹேமந்த் சோரான்,
நான் கேட்கிறேன், தொண்ணூத்தி ஏழு முறை ஆட்சியை கலைத்த காங்கிரஸ் என்றைக்காவது மாநில அரசின் முதலமைச்சர், இயங்குகிற முதலமைச்சரை கைது செய்தது உண்டா? புண்ணியவாளர்கள் கைது செய்கிறார்களே, அவ உங்க நோக்கம் என்ன? இந்த இந்தியாவில் ஒற்றை நாடு, ஒற்றை இந்துக்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
பாஜகவின் நோக்கம் என்ன சார்?
ஆனா அது வந்து ஒரு வெறுப்பு பேச்சு, வெறுப்பு அரசியல் அப்படின்னு தான் உலகம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம் ம்
உலகம் உங்கள் நம்மளை இந்திய நாட்டை மதிப்பதற்கு காரணம், பரவாயில்ல எல்லா மதமும் இருக்கிறார்கள், எல்லோ எல்லாரையும் வந்து சகிப்புத்தன்மையோட வண்டி ஓட்டிட்டு இருக்காங்களே, பரவாயில்லையாப்பா, எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓட்டிட்டு இருக்காங்களே, எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, மக்கள் தொகையும் கூடிருச்சு, சீனாவை விட அதிகமாக வேற வந்துகிட்டு இருக்காங்க, பரவாயில்லையே. இதற்குத்தான் இந்தியாவை உலக நாடுகள் உயர்வான இடத்தில் வச்சு பார்க்கிறது. இப்ப Pakistan is a theocratic country, அது ஒரு ஒற்றை மதத்தை வைத்து அரசியல் அமைப்பை இயக்குகின்ற நாடு. இந்தோனேஷியா ஒற்றை மதத்தை வைத்து இயக்குகிற நாடு. அப்ப இந்தியா அப்படி கிடையாது.
இந்தியா அப்படி கிடையாது.
இப்ப அமெரிக்கா அது ஒற்றை மதத்தை வைத்து இயக்குகிற நாடு, கிறிஸ்தவர்கள் மட்டுமே அங்கு இருக்க முடியும். ஈரான் ஒற்றை மதம். ஆனால் இந்தியா எல்லா மதமும், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பார்சி, ஜைனிசம், புத்த மதம், எல்லா மதத்தையும் வைத்து இயக்குகிறது.
ம்
எப்படிடா இது சாத்தியம் என்று உலகம் வியப்புக்குரியதாக இருக்கு. இல்லை இல்லை, இங்கு ஒரு மதம் தான் என்பதை உலகம் ஏற்றுக்கொள்ள, இந்தியர்களே அது வெறுப்பாக பார்க்கிறார்கள். மாமா, மச்சான், அண்ணன், தம்பி எல்லாரும் எல்லாருடைய பிரசாதத்தையும் எல்லாருடைய பிரியாணியும் வாங்கி சாப்பிட்டு தான் இருக்கிறாங்க.
ம் ம்
ஆஹ் அதெல்லாம் வேண்டாம். இன்றைக்கு அமித்ஷா அவர்கள் இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் காபந்து அரசாங்கமா இருக்கும்போது சொல்றாரு, நாங்கள் இனி நாங்கள் மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தால் மாடு வெட்டுவதை நாங்கள் தடுத்து நிறுத்துவோம். கரெக்ட்?
தலைகீழா தொங்க விடுவோங்கிறாரு.
ஆமா. இந்த வன்மையான வன்முறையான பேச்சுக்கு தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் என்ன நடவடிக்கை எடுப்பார்? அப்ப இதெல்லாம் சொல் செய்வீங்க, அதை அனுமதிக்க முடியாத காரணத்தினால்தான் அசோக் லவாசா ராஜினாமா செய்தாரா? அருண் கோயல் வேண்டாம் என்று ஓடினாரா?
அப்ப நீங்கள் எவ்வளவு பொம்மலாட்டம் ஆடினாலும் தலையசைத்து கொண்டுதான் இருப்போமா?
ஓ, தேர்தல் ஆணையமே பாஜக கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சொல்றீங்களா?
இது அதுதானே இப்ப இப்ப இருக்குது. அதை உடனடியாக அவர்கள் ஏன் இது பண்ணி நோட்டீஸ் பண்ணணும்? இதே இது வந்து பால் தாக்கரே ஒரு முறை பேசிய போது ஆறு மாத காலம் தண்டனை கொடுத்தீங்களா இல்லையா? நீங்கள் தேர்தலை நிற்கக்கூடாது என்று சொன்னது இதே தேர்தல் ஆணையம். இன்றைக்கு அந்த தேர்தல் ஆணையம் வாய்மூடி மௌனியா இருப்பதற்கு என்ன காரணம்?
தேர்தல் ஆணையத்துக்கு முதுகெலும்பு இல்லைங்கிறீங்களா சார்?
இப்ப கிட்டத்தட்ட இப்ப அதான சாமி இருக்குது. இப்ப அப்படித்தானே இயங்கிக்கிட்டு இருக்கு. நீங்கள் எது செய்தாலும் நான் கேட்கிறேன், ஒற்றை மதத்தை வைத்து இந்திய நாட்டினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி பேசுகிறார் என்றால் உடனடியாக அவர் பேரை குறிப்பிட்டல்லவா நீங்கள் அவருக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்கணும்.
ஆ, தள்ளுபடி பண்ணிட்டாங்களே சார். எல்லாம் எந்த சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டாங்க, எல்லாம் ஒன்றும் நடக்கலையே சார்.
எல்லாமே மக்களுடைய கோரிக்கையும் தள்ளுபடி தானே ஆயிட்டு இருக்கு. பத்தாண்டு காலம் நீட் எல்லாருக்கும் இருக்கு, தமிழ்நாட்டுக்கு மட்டும் விதி விலக்கு வேண்டும் என்று கேட்கிறாங்க. தமிழ்நாட்டுல ரெண்டு கட்சி தான், ஆளுகிற கட்சி திமுக, எதிர்கட்சி அண்ணா திமுக. இந்த இரண்டு கட்சிகளும் இல்லை, எல்லா கட்சிகளும் பாரதிய ஜனதா தவிர எங்கள் எல்லா கட்சிகளும் வேணும்னு கேட்கிறாங்க.
நீட்டு வேணாம்னு சொல்றாங்க
ஆனா அதுக்கு செவிமடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வந்ததுக்கு பிறகுதான் செக்ஷன் டென் டி மாத்துனீங்க, அது வேற. ஆனாலும் ஒரு மாநில அரசு கேக்குதுன்னு சொன்னா அதுக்கு நீங்க மாநில முதலமைச்சரா இருக்கும்போது இதே குரல் தானே சொன்னீங்க. இந்திய நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு அதிகம் வேண்டும்,
சார். இவ்வளவு கடுமையா இருக்கிறீங்க சார். ஆனா அதிமுகவுடைய அபிஷியல் ஸ்போக் பர்சன்ஸ் யாரும் இவ்வளவு கடுமையா பேச மாட்டாங்கிறீங்களே சார் பாஜகவை எதிர்த்து.
இதெல்லாம் எதிர்ப்பாங்க சார். ஏன் எதுக்கல? எதிர்த்துட்டு தான் இருக்கிறாங்க, எதிர்த்து தான் இருக்கிறாங்க.
Okay sir.
சில காலம் வந்து மாறும், மாறியதற்கு பிறகு எல்லாமே
ஏன் இப்போ அந்த ஏன் அந்த இப்போ காலம் மாறாம இருக்கு சார்? அதிமுகவில் என்ன நடந்துகிட்டு இருக்கு?
கூட்டணி விட்டு ஒண்ணுமே நடக்கல. ஒற்றை தலைமைகளை திரு எடப்பாடி பழனிசாமி கட்சியை சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறாரு.
நெருப்பு இல்லாம ஒரு விஷயம் புகையாது. வெளியில நியூஸ் வரைக்கும் வந்திருக்கு, செங்கோட்டையனுக்கு போட்டிக்கு போறாரு, அமித்ஷா வந்து வேலுமணி அவர்கள் பார்த்துட்டாரு இப்படிங்கிற செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கே சார். நெருப்பு இல்லாம ஒரு விஷயம் புகையாதே சார்.
நெருப்பில்லாமல் புகையாது நூறு சதவீதம் இல்லை சார்.
உள்ளுக்குள்ள பிரச்சனை இருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா?
பிரச்சனை இருக்குதுன்னா அவங்க அதை யார் நீங்க சொல்றது, அவங்களே சொல்லி சொல்லிக்கிறவாங்களே. ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருந்து தானே அது தீர்வுக்கு வந்திருக்குது.
சரி, ஒரு விஷயம் வெளியில பேசப்படுது அப்படின்னா உள்ளுக்குள்ள பேசப்பட்டிருக்குன்னு தானே அர்த்தம்.
அப்போ ஒரு சாதாரண பேசப்படுகிற விஷயங்கள் எல்லாமே உண்மையா? நாளைக்கு பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வராதுன்ற அப்ப அது உண்மையா போயிருமா? அப்படி கிடையாது. அவரவருடைய கருத்து, பார்வை, கோணம் மாறும். ஆனா மக்களுடைய எண்ணம், ஆழ்மனதில் அவங்க என்ன நினைக்கிறாங்க, எது நமக்கு தேவை, இந்த அந்த அரசாங்கம் விலைவாசியை குறைச்சிருக்கா குறைக்கலையா, இந்த அரசாங்கம் நமக்கு நிம்மதியை கொடுக்குதா கொடுக்கலையா.
ம் ஓகே. ம் ம் ம்
அப்ப மத்தியில பாரதிய ஜனதா அரசாங்கம் இருந்தாலும் மாநிலத்தில் திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் ரெண்டுமே மக்களுக்கு எதிரான அரசாங்கம் என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து இருக்காங்க. இருந்தாலும் என்ன செய்யறது, முடியலையே, அஞ்சு வருஷம் ஆச்சே.
அதிமுக தலைமைக்கான யுத்தமெல்லாம் இல்லைங்கிறீங்களா சார்?
நூறு சதவீதம் இல்லை. அப்ப ஆனால் ஒரு யுத்தம் வர வேண்டும் என்று இந்திய நாட்டினுடைய பிரதமர் நினைப்பதாக எல்லோரும் சொல்லுங்க. ஆனா அதை பத்தி எதுவுமே பேசலையே. அவங்க
அதிமுகவுல குழப்பம் வரணும்னு பாஜக நினைக்குதா சார்?
குழப்பம் வரணும்னு நினைக்கல, கட்சியவே கபலீகரம் செய்யணும்னு நினைக்கிறாங்க சார்.
ஜன்னல் கதவெல்லாம் திறந்திருக்குன்னு யாருக்கு எந்த கட்சியை பத்தி சொன்னாங்க? ஏன் சொல்லணும்?
ரெண்டு பேரும் கூட்டணி இருந்தா திமுகவுக்கு மிக கடுமையாக போட்டி கொடுப்போம்னு அவங்க நினைச்சிருப்பாங்க சார்.
இருக்கலாம்.
உங்களை கபலீகரம் பண்ணி என்ன பண்ண போறாங்க
இல்ல, கபலீகரம் பண்ணி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத விட செல்வி ஜெயலலிதா அம்மாவை பத்தி நீங்க பேசுகிற போது ஏன் திரு அண்ணாமலையை அவருக்கு மத்திய மத்தியில் இருக்கக்கூடியவங்க கண்டிக்கல? திரு அண்ணாமலை விமர்சிக்கிறார், இந்திய நாட்டினுடைய பிரதமர் புகழாரம் சூட்டுகிறார். சிரமை சிறப்பான ஆட்சி அதிமுக ஆட்சி, ஒரு வலிமையான இப்போ ஒரு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மா, ஒரு மிகப்பெரிய ஒரு வள்ளல் இந்திய எம்ஜிஆர் அவர்கள்.
எம்ஜிஆர் அவர்கள்?
அப்போ தலைவர்களுக்குள்ளே முரண்பாடு இருந்தா அவங்களுக்குள்ளதான் பிரச்சனை இருக்குது, அதை அவங்க சரி பண்ணிக்கணும்.
ம்
எப்பா நீ நான் ஆமா நீ நானும் ஒன்னா பேசணும்ப்பா.
பாஜக கூட தான் பிரச்சனை.
ஒரு தப்பா ஒரு தப்பை வந்து சரியா செஞ்சா தான் அந்த தப்பு தப்பா மக்கள் ஏத்துக்குருவாங்க.
ம் இந்த மாதத்துல ஒரு முன்னணி வாரப்பத்திரிகை வந்து ஒரு கவர் போட்டோ, கவர் ஸ்டோரி என்ன என்ன கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா, பவர் இல்லாத எடப்பாடி பழனிசாமி, பவர் இல்லாத பழனிசாமிங்கிற ஒரு கட்டுரையை வந்து ஒரு வார இதழில் வெளியிட்டிருந்தாங்க. குறிப்பாக எடப்பாடி அவர்கள் த கட்சியினுடைய ஒற்றை ஆளுமையா இருக்காரு, அவர் கீழே உள்ள சபார்டினேட்ஸுக்கும் அந்த ஈக்குவல் பவரோட இருக்காங்க, அவங்கள யாரையும் கட்டுப்படுத்தும் அளவுக்கான வலிமை எடப்பாடி கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டுரை துணி. எல்லாருமே ஈக்குவல் லீடர்ஸ், எல்லாருக்குமே ஈக்குவல் பவர்ஸ், எடப்பாடிக்கும் அவங்களுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது அப்படிங்கிற துணியில ஒரு கட்டுரை கட்டுரை. குறிப்பாக கட்சிக்குள்ள வந்து ஏகப்பட்ட ஒரு மாற்றங்கள் பண்ண முடியாத நிலைமைக்கு எடப்பாடி இருக்காருங்கிற விஷயங்கள்லாம் அந்த கட்டுரை வந்து கூட்டிட்டு காமிக்கிறாங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு?
இல்ல, அது அவங்களுடைய பார்வை, அது ஒரு அனுமானம் தான்.
ம்
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே சொல்லியிருக்கிறாங்க என்னன்னா, இந்த மாதிரி நான் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோ செல்வி ஜெயலலிதாமாவோ கிடையாது அப்படின்னு இருக்காங்க.
ம் ம்
ஒரு கடைக்கோடி தொண்டன், ஒரு கிளைக்கழக செயலாளர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஐம்பது வருஷம் ஒரு கட்சியில, ஒரே கட்சியில, தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு திமுகவில் கூட திரு ஸ்டாலின் அவர்கள் இருந்திருக்கலாம்.
ம் ம் ம்
ஏன்னா அவங்க வந்து அவங்க அப்பா முதலமைச்சர் இருந்தார், அதனால ஒரே கட்சியில இருந்து நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு மணி நேரம் ஒரு இயக்கத்திற்காக தன்னுடைய வாழ்நாளை செலவழிச்ச ஒரு ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
இது ஒன்று. ரெண்டாவது, எப்பயுமே ஒரு பெரிய ஒரு கட்சி, ஒரு முப்பத்தோரு வருஷம் ஆண்ட ஒரு கட்சியில வந்து உடனடியாக நீங்கள் வந்து எல்லாமே டக்கு டக்குன்னு இது பண்ணிட முடியாது.
ம் ஓகே ஓகே
ஒரு வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போதே நாலாவது கியர்ல போக முடியாது சார்.
ம்
ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணி நியூட்ரல்ல வச்சு ஃபர்ஸ்ட் கியர் போட்டு செகண்ட் கியர் போட்டு தேர்ட் கியர் அப்படித்தான் சார் போக முடியும்.
ம்
அது மாதிரி தான் சார் கட்சியும்.
சரி.
ஆகவே முதல்ல வந்து இவர் ஒரு கீழே குனிஞ்சு விழுந்தாரு அப்படின்லாம் விமர்சனங்கள் இருந்தது.
ம்
அது ஆனால் மூணு மாத காலத்தில் ஒரு ஆட்சி போயிரும் அப்படின்னாங்க. ஆனால் நாலரை ஆண்டு காலம் அந்த ஆட்சி நடத்தினார்.
ஆட்சி நடத்துனாங்க.
அது மட்டும் இல்ல, நீங்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு பொன்னான திட்டம் என்னது? கண்டிகை நீர்த்தேக்கம்.
அது எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அதை கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி நீங்க அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அது மாதிரி ஏழு புள்ளி அஞ்சு இந்தியா முழுவதும் இருக்கு என்பது தெரிந்தும் அது அவருடைய மூளையில் உதயமான ஒரு திட்டத்தை இன்னைக்கு அவர் நடைமுறைப்படுத்திட்டார். அப்ப இதையெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் செய்த சாதனைகள் ஆட்சியின் போது. கொரோனாவில் முன் அனுபவம் இல்லாம அதை காப்பாத்தி காட்டினாங்க. கஜா புயல அவர் கையாண்ட விதம், நாற்பதாயிரம் கோடி வந்து வருமானம் இல்லாத காலகட்டத்திலும் கொரோனாவுக்காக செலவழிச்சு அதை கையாண்டது. நீங்க செப்டம்பர் இருபத்தி ஒண்ணுல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் உங்களுக்கு வந்து தடுப்பூசி இதுவே கண்டுபிடிக்கிறாங்க மத்திய அரசாங்கம். ஆக தடுப்பூசி கண்டுபிடிக்காத காலகட்டத்திலும் திரு விஜயபாஸ்கர் அவர்களும் நாட்டினுடைய முதலமைச்சர் இருந்த எடப்பாடி பழனிசாமி அதை கையாண்ட விதம். ஆக இவை எல்லாமே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தந்தை இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் இல்லை. அதே மாதிரி அவர் எந்த விதமான அரசியல் பின்புலமும் இல்லை. ஒரு சாமானிய ஒரு எளிய ஒரு விவசாயியாக இருந்து ஒரே கட்சியில் ஐம்பது ஆண்டு காலம் இருந்து நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு மணி நே முப்பத்தி ரெண்டாயிரம் மணி நேரம் உழைத்து ஒரு இயக்கத்துக்கு வந்தால் அவரை எள்ளி நகையாடுவது, இவரெல்லாம் வந்துட்டாரே என்று அவர்கள் வியக்கிறார்கள்.
ம்.
இந்த கட்சி அப்படி போயிடக்கூடாது. ஏன்னா நாட்டினுடைய முதலமைச்சர் போகிற போது கூட, ஜப்பானுக்கு முதலீட்டு மாநாட்டுக்கு போகிற போது கூட சிங்கப்பூர்ல இருந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறார், அண்ணா திமுக மூணா பிரிஞ்சு கிடக்கு. இப்ப நீங்க போறது முதலீட்டை ஈர்ப்பதற்கா அண்ணா திமுகவைத்தான் உங்கள் மூளையில் சுமந்து கொண்டே போகிறீர்கள்? ஏன் உங்களுக்கு அந்த மாதிரி?
தமிழ்நாட்டில் அதிமுக தான் சார் திமுகவுக்கு எதிரி.
எப்போதும் அதிமுக அம்மா அதிமுகவுக்கு திமுக எதிரிதான் சார். ஆனால் நீங்கள் பன்னாட்டு உறவுகளை மேம்படுத்துவதற்கு முதலீடை ஈர்க்க போறீங்க. அந்த இடத்துல கூட திரு எடப்பாடி பழனிசாமி தான் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருகிறார் என்றால் இவர் ஒரு எளிய மனிதனாக இருந்து ஈஸியா வரா நீங்க அப்ரோச் பண்ணலாம் சார். எல்லா மாவட்ட செயலரும் உடனடியா பார்க்கலாம், தேவையானதை நிறைவு செய்கிறாரு.
ஓகே,
மிக பிரம்மாண்டமான மதுரையில எழுச்சி மிக மாநாடை நடத்தி காட்டினாங்க. இன்னும் அவர்களுக்கு ஆட்சியை கொடுத்தால் ஒரு நிறைவான தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையெல்லாம் இது முடியாம இருக்கு, அது நடக்கும்.
சரிங்க சார். இவ்வளோ இவ்வளோ பாசிட்டிவா சொல்றீங்க சார். எடப்பாடி அவர்கள் கட்சிக்கு உள்ள அவர் வந்த பிறகு எந்த ஒரு பெரிய வெற்றிகளுமே அதிமுகவுக்கு கிடைக்கலங்கிற ஒரு ஒரு குற்றச்சாட்டை எல்லாருமே வைக்கிறாங்களே சார்.
கட்சியில் ஒரு புது தலைமையை கொண்டு வந்ததே வெற்றி தான். ரெண்டாவது தொடர்ந்து தோல்வின்றாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. பத்தாண்டு கால ஆட்சிக்கு பிறகு நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு கோடி அறுபத்தி ஏழு லட்சம் வாக்குகளை பெற்று இன்னைக்கு அந்த வந்து மூணு சதவீத வித்தியாசம் தான் சார் திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும். ஆக இழக்கவெல்லாம் இல்லை, எதிர்கட்சியா இருக்கிறது மீண்டும் ஆளுங்கட்சியாக மாறும். அப்படித்தான் அப்படித்தான் நான் பார்க்கிற பார்வை. இன்னொன்னு, அதெல்லாம் தொண்டர்கள் சோர்ந்து போனா ரெண்டு கோடி மக்கள் தொண்டர்களை சேர்த்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
தொண்டர்கள் சோர்ந்து போயிட மாட்டாங்களா?
அப்போ இன்றைக்கு எடப்பாடி
அப்படின்னா ரெண்டு கோடி வாக்கு வந்துருங்கிறீங்களா இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும்?
நூறு சதவீதம் வரும், வர வேண்டும். அதுதான் என்னுடைய பார்வையும் கணிப்பும் கூட. ஆனால் மாற வேண்டும். ஏன்னா உயர்த்திக்கிட்டே போகணும்.
சார் ரெண்டு கோடினா ஒரு தொகுதிக்கு அஞ்சு லட்சம் ஓட்டு சார். அப்படின்னா ஜெயிச்சிருவாங்க, ஜெயிச்சிருவாங்கிறீங்களா ஏடிஎம்கே?
வாங்குவாங்க சார், நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. எல்லா இடத்துலையும் தோத்துருவாங்கன்றதான் எல்லாரும் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா உண்மை அது கிடையாது. தனிச்சு நின்று ஒரு நான் கேட்கிறேன், நீங்க இப்படி பாவ தாமரை சார், நீங்க இப்படி எல்லாருடைய பார்வையும் நம்ம பே நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. நான் இப்படி வேணா யோசிங்களேன், தமிழ்நாட்டுல அது எதிர்கட்சி தானே, திரு எடப்பாடி பழனிசாமி நீங்க சொல்றது படியே வந்து நீங்க பவர் இல்லாம இருக்கிறாருன்னு நீங்க வச்சுக்கோங்களேன்.
ம்
கேட்கிறேன், திமுக இருபத்தொரு இடத்துல நிக்குது.
ஆமா,
பாரதிய ஜனதா மத்தியில் பலம் கொண்ட ஆட்சி, உலகத்துக்கே தெரியும் பாஜகனாலே பெரிய பவர்ஃபுல் பார்ட்டி.
ம்
இருபத்தொரு இடத்துல தான் தமிழ்நாட்டு நிக்குது. ஆனால் முப்பத்தைந்து இட இடத்தில் அண்ணா திமுக நின்றது.
கூட்டணிக்கு யாருமே வரலையே சார்.
ஏன் தேமுதிக இந்த நாட்டுல எதிர்கட்சியா இல்லையா?
சார் இருந்திருக்கா
புதிய புரட்சி தமிழகம் இல்லையா? புதிய தமிழகம் இல்லையா?
ஒரு வலிமையான கூட்டணி, ஒரு வலிமையான கூட்டணி இல்லைங்கிறாங்களே சார்.
புரட்சி பாரதம் இல்லையா? ஃபார்வர்ட் பிளாக் இல்லையா? ஃபார்வர்ட் பிளாக் இல்லையா?
வலிமையான கூட்டணி இல்லைங்கிறாங்களே அது.
எதுக்கு சார் பெருமையான கூட்டணி? நீங்க பேருக்கு தான் பெத்த பேரு, தாக தீக்க நீலில் ஏதுன்றது மாதிரி இன்னைக்கு திமுக அப்படிதான் போய்கிட்டு இருக்குது. அவங்கள பொறுத்தளவுல அண்ணா திமுக கடைசி முப்பத்தி நாலு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்கு சார். அந்த வாக்குகளை பெற்ற அதிமுக அதிக வாக்குகளை வாங்கிருச்சு. அது கூட சில கட்சிகள் கூட்டணி இருந்தால் அதற்கு சிறப்பு பெருமை. அப்படித்தான் எங்கேயும் சறுக்க கூடாது, சறுக்கல, சறுக்கவும் விட மாட்டாங்க.
அதிமுக எங்கேயும் சறுக்கலங்கிறீங்க.
இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, நத்தம் விஸ்வநாதன் இவர்கள் எல்லோருமே திரு எடப்பாடி பழனிசாமியை மாலுமியாக பார்க்கிறார்கள். இவர்கள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடியவர்கள்.
ஓகே,
நாளைக்கு நிலை மாறுமா? மாறலாம். ஆனால் மாற்றம் ஒன்றே மாற மாறக்கூடியதுன்னு நான் நம்புகிறவன். ஆனால் அவர் மாற மாட்டாரு.
நீங்க சொல்றதை பார்த்தா எடப்பாடி மாறுவாரோங்கிற சந்தேகமெல்லாம் இருக்கே சார்.
அவர் இருக்கும் வரை அவர் தான் பொதுச் செயலாளர். ஆனால் இரண்டு பொதுக்குழுவை கூட்டி உச்ச நீதிமன்றம் வரையும் போய் நீங்க நீங்க இப்படி பாருங்களேன், ஜெயலலிதா அம்மா சாகிற போது எடப்பாடி பொதுச் செயலாளர் வருவாருன்னு நீங்க நினைச்சீங்களா?
இல்ல சார்.
அதுதான் மாற்றம். ஆனால் பலருக்கு அது ஏமாற்றம். ஐயோ நான் பொதுச் செயலாளர் வந்திருக்கலாமே, நான் இந்த கட்சியை நான் பத்தாயிரம் கோடி அதிமுக சொத்து இருக்குது, அதை நம்ம போனா நல்லா ஆட்டே போடலாமே. இல்லை இல்லை இல்லை, இது தியாகத்தால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரத்தத்தால் உருவாக்கப்பட்ட இயக்கம் சார். ஆகையினால மக்கள் நம்பிக்கையோடு இருக்கிறாங்க.
ஓகே
அந்த நம்பிக்கையை திரு எடப்பாடி பழனிசாமி பூர்த்தி செய்வார், பூர்த்தி செய்ய வேண்டும். காரணம், ஒரு எளிய விவசாயியாக நான் அவரை ஆதரிப்புக்கு காரணம், எளிமையா இருக்கிறாரு, ஒரு விவசாயி வீட்டுக்காரரு, விவசாயத்தை பத்தி தெரியும், அதனால நான் ஆதரிக்கிறேன்.
ஓகே சார், நீங்க வந்து எடப்பாடியை ரொம்ப உயர்வா தூக்கி வச்சு பேசியிருக்கீங்க. அதிமுக எந்த இடத்துலையுமே சறுக்கவில்லை. எடப்பாடி இருக்கும் வரைக்கும் அவர் தான் வந்து பொதுச் செயலாளர். கட்சிக்குள்ள தலைமைக்கான யுத்தம் நடக்கவே இல்லை. எடப்பாடி தான் மாலுமி, பல பல எல்லாரும் அவருக்கு துணை மாலுமியாக இருந்து எடப்பாடிக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அதிமுக உள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப வெளிப்படையா பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியதுக்கு நன்றி அக்னீஸ்வரன் சார்.
நன்றி.